அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மகர உகரம், வகர உகரம், அகர உகரம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கம் அளவில் சிறியதுதான். இருப்பினும் விளங்கிக் கொள்வதில் சிரமம் இருக்கலாம். ஆகையினால் ஊன்றி கவனித்து சிந்தித்து பொருள் உணரவும். தலைப்பு: மகர உகரம், வகர உகரம், அகர உகரம். முதலில் மகர உகரம். இதை பிரித்தால் இம் கூட்டல் ஆ கூட்டல் உ என ஆகும். அதாவது மகர உகரம். இதுவே ஆதிமாய விகார ஜீவப்படைப்பு. அடுத்தது வகர உகரம். இதை பிரித்தால் இவ் கூட்டல் ஆ கூட்டல் உ என ஆகும். அதாவது வகர உகரம். இதுவே அந்த மாய சுத்த ஜீவஞானப் படைப்பு. அடுத்து அகர உகரம்.
இது ஆ கூட்டல் என ஆகும். அதாவது அகர உகரம். இதுவே அருள்ஞானப் படைப்பு. உயிருக்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி அனாதி அனக அகர உகரம். ஆக இதிலிருந்து மூவகை படைப்புகளை அறிகின்றோம். மகர உகரம் என்பது அசுத்த மாய விகார ஜீவப் படைப்பு. வகர உகரம் அருள்வெளியில் முன்தோன்றும் அசுத்த, மன்னிக்கவும், அருள்வெளியில் முன்தோன்றும் சுத்த மாயத் திரைவாழ்வு. அடுத்தது அருள்ஞானப் படைப்பு. அசுத்த சிவம் சைவம், சுத்த சிவம் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆதி படைப்பு மாயப்படைப்பு, அதுவே கருணையிலா படைப்பு. விளக்கத்தில் இருந்து மகர உகரம், வகர உகரம், அகர உகரம் என அறிகின்றோம். அதிலிருந்து அறிவது ஆ எனும் உயிரெழுத்தில் மூன்று நிலையும் உள்ளது என்பதே.
அதனால் தமிழின் பெருமையை அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.